இல்லடா.
ஏய் இளவரசர்.
அடே இப்ப இந்த வேலை செய்யறேன்.
ம் டேய், அயல்நாடு சென்றிருந்தேன், பட்ட படிப்புகளை முடித்து விட்டேன்.
அதேடா. ஓ ஆ ஆஹா, அயல்நாடு சென்று பொட்டை படி படிக்கிறது போனியா?
எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக, கடல்கள் வளர்வது எனக்காக,
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்று மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவிழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவிழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தமிழும் நிலவான் தங்கரதோ, அழகை பதித்த மணிமகுடம்.
தவய நிலவா தங்கரதோ, தரகை பதித்த மணிமகுடம்.
தமிழும் நிலவா தங்கரதோ, அழகை பதித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலை கூடும், கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும், கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. லலலா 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 லலலா
வணக்கம். ஆபத்திற்கு உதவாத பிள்ளை, அரும்பசி தீர்க்காத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திர மரியாத பெண்டு, கோபத்தை அடக்காத வேந்தன், குருமொழி கேளாத சீடன், பாவத்தை தீர்க்காத தீர்த்தம், இவை ஏழும் இருந்து பயன் இல்லையா? முல்லை நாட்டை ஆளக்கூடிய அனந்தபால மன்னனுக்கு மகனாக பிறந்து அறிவழகன் என்ற பெயரோடு சிறு சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆம், சிறு வயதிலே அயல்நாடு சென்றேன், பட்ட படிப்புகளை முடித்து விட்டேன். இன்று தாயகம் திரும்பியிருக்கிறேன். என் தாய் தந்தையரோ வழி மீது விழி வைத்து பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் நாட்டை வளர்ந்து என்று அடைத்திருக்கிறேன். இப்பொழுதே அழகிய பொற்தாமரை குளம், அந்த குளத்தின் அருகே சென்று நீர் அறிந்துவிட்டு பின்பு தாய் தந்தையரை காண வேண்டும். இருந்தாலும் நான் வந்துவிட்டேன், என்னை ஆதரிக்க யாரும் வரவில்லையே. யார் எங்கே?
ஏய் மாமா பையா, ஏய் மாமா பையா, ஏய் உன் கால பாரு மேல பையன், ஓ அம்மா பார்த்தால பையன், எனக்கு எப்போ கடிக்கு அந்த பையன். ஏய் மாமா பையா,
ஏய்
ஒயின் சாப்பிட வர சொன்னீங்க, உம்மா தாய் அவஸ்தா. ஏய் ஒயின் சாப்பிட வர சொன்னீங்க, நான் ஒயின் சாப்பிட வந்த போனேன்னு எட்டு போட்டு வர சொன்னீங்க, நான் எனக்குன்னு நான் நினைச்சேன். ஏய் மாமா பையா,
யாரா யாரா மாமா பையன்?
எப்படியா பையா,
ஏய், யார சொன்ன?
நான் மாலையை சுத்தி நிற்பான்.
டேய்,
சரியான உங்க போன காசு போலீங்க நீ.
ஏண்டா காலதாமதம் கேட்டா வரும்போதே மாமா பையா
ஆ
ஆ ஐயோ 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 சூப்பராக இருக்கிறா பாட்டி.
அப்படின்னு பாடின்னு வர. டேய் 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 டேய்
நான் இது ஐயோ இருப்பா, அடிக்காத அடிக்காத அடிக்காத, ஓவுது அப்பப்பா.
ஆ நோவுதா போகுதா?
ஆ ஓவுது. ஐயோ ஐயோ
டேய், யாருக்கு
சிரிக்காத சூத்து வேலாம் பத்தி நேத்து
எனக்கு தான்
சத்தம்டா?
வரவங்களாம் சூத்து மேல தான் அடிப்பீங்களாடா பாயங்களா?
என்ன எங்க அடிக்கிட்ட?
ஐயோ எங்க ஆகிச்சா?
நான் கால் மேல அடிக்குவா?
ஏய்
டேய்
காலு மேல லட்சம் தான் ஒருத்தர் எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கட்டி போனார் ஞாபகங்கதா?
சரி, ஏன்டா கால ஓயா?
ஆ சரி விட்றா. ஓய் ஓய் ஓய்,
டேய், நான் யார்?
யார்?
இந்நாட்டு இளவரசர்.
அடேடே, இந்த நாட்டுக்கு நீ தான் இருளுடா.
ஏய், இளவரசர்.
அடேடே, இப்ப இந்த வேலை ஒன்று செய்யறேன்.
ம் டேய், அயல்நாடு சென்றிருந்தேன், பட்ட படிப்புகளை முடித்து விட்டேன்.
அதேதான். ஆ ஆஹா, அயல்நாடு சென்று பொட்டை படி படிக்கிறது போனியா?
டேய், பட்ட படிப்பு
ஓ, குழந்தை விடுறாங்களா அந்த பட்டமா மேல விட்டா?
அந்த பட்டம் கிடையாதுடா, பட்டதாரி என்று சொல்லக்கூடிய படிப்பு அது.
ஆ
ஏதோ ஏதோ பண்ணி நகரத்துக்கு காலம் போறாங்க.
ம்,
நான் வரும்போது தானே எல்லாம் வரணும். சரி பேசு, அது பாட்டு அது போதும், நம்ம பாட்டு பேசு.
எல்லாம் தான் வரும். டேய், படிப்பு முடித்து விட்டேன், இன்று தாயகம் திரும்பி விட்டேன்.
ஆ ஆ உன்னை யார் வர சொந்தியா? வச்சு முடிச்சுனா எங்கன்னா வேலை பார்த்துட்டு போனா உன்னை யார் எங்கள் ஊருக்கு வர சொந்தியா?
ஏண்டா பெற்ற பெற்றெடுத்த தாயை பார்க்க வேண்டும் ஆசை இருக்காதாடா மகனுக்கு?
ஆ சரி. ஆஹா, ஏன் அந்த டிராக்டர்ல போறியா போறான் உங்க ஊருக்கா?
டேய், ஏண்டா அகடவிடமா பேசுற?
என்ன வண்டி போ, வண்டி போதா சைக்கிள் ஒன்றுமே கிடையாது.
டேய்,
காலியாக இருக்காது, அடிச்சுக்க.
அச்சுக்கடா. டேய்
சொல்றேன் ஓய் ஓய் ஓய்.
ஓயா, டேய், என் தாயை காண வேண்டும் அல்லவா?
ஆ பேசு பேசு. ஆமா.
ஏன்னா அயல்நாடு சென்றிருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு என் தாயை பார்த்து.
ஆ ஆமா. ஆ ஏன்னா அயல்நாடு சென்று எலி பிடிக்கிறது போனேன்.
டேய்
இல்லைப்பா, ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ஓட்டுறதுக்கு போனியா?
டேய், பட்ட படிப்புகளை
ஐயோ சிரிக்காத, சூத்து வாய் சூத்து வாயெல்லாம் பற்றி எதுன்னு சொல்லிக்கிறேன் நான். சிரிக்காத, ஆ சிரிக்காம பேசு.
சரிடா சரிடா. ஏன்னா ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் கல்வி செல்வம் முக்கியமாக ஒன்றது.
ஆ ஆ
ஏன்னா அந்த கல்வி செல்வம் இருந்து விட்டால் கல் இல்லடா, கல்வி செல்வம்.
ஆ என்ன கல் குடிக்கிறதுக்கா? ஆ
ஓ கல்வி செல்லுமா, சரி பேசு.
அந்த கல்வி செல்வம் இருந்து விட்டால் அந்த மனிதன் உயர்ந்த நிலை அடைய முடியும்.
ஆ ஆ ஆ ஆ நீ இப்போ அயல்நாடு சென்று நல்லா படிச்சில்ல, உன்னை யாரையும் பேக் தூக்கி ஊர் ஊரா வர சொந்தியா?
புரியுதா? படிச்சிருக்கேன். டேய்,
வச்சுக்கிட்டா வீட்டில் இருக்க உன்னையாவது வர சொந்தியா?
கலையின் மீது ஆர்வம்டா, அதனால வந்திருக்கேன்டா இங்க.
ஐயோ எங்களுக்கெல்லாம் கலை மீது ஆர்வம் இல்லை, அதுதான் நாங்கள் சும்மா வந்து சோத்து மீது ஆர்வம் எங்களுக்கு.
ம்.
பேசு.
டேய், இது ஒரு சின்ன வாலிபர் இருக்கிறார், வாலிபர்.
ஆமா.
அவர் படித்து நல்ல முறையில் வளர்ந்து பெரிய ஆள் ஆகும்போது அந்த கல்வி தான் அவர் கூட வந்து மதிப்பாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
ஓ பச்சு தான் கூட வரோம். ஆடா போடா, உன் போய்ச்சி குரங்கு கொடுங்க.
ஆ
இப்பெல்லாம் பச்சுங்க எல்லாம் வீட்டுல இருக்கிறாங்க, படிக்காதவங்க தானே வேலை கிடைக்குது. இப்பெல்லாம்
எப்படிக்கிறான் போற ஆள் நல்லா.
டேய், காலம் அந்த மாதிரி இருக்குது.
அது கம்ப்யூட்டர் காலமா போய் நிற்குது.
உண்மையை சொல்ல போனா கல்வி செல்வம் தான் முக்கியம்.
உண்மை சொல்றேன்.
சரி விடு.
அந்த என்ன நான் ஏன் ஒரு ஊரா வர போகிற வேலை கட்சின்னா எங்கன்னா போட போகிறேன்.
நீ படிச்சிருக்கியாப்பா?
என் வாயை கலராத, பச்சை போட்டு தான் மொத்தம் சும்மா இங்கே கூத்தானு கிடக்குறேன். சரி பேசு.
டேய், சரி, ஏன்டா காலதாமதம்னு கேட்டேன்.
ஓ
அடே டே, ஏன்டா லேட்டா வந்து கேட்குறியா?
ஆமா ஆமா
அதை போய் மூணு நேரம் கல்வி செலுத்துக்கு போய் அயல்நாடு போய் பட்ட படிப்பு போய் மூணு தூரம் வந்து என்ன கேட்குறேன்.
ஆமாண்டா.
நான் தான் வரலையா உன்னை அந்த கம்யூனிட்டி வர சொன்னான்.
டேய், எது?
நான் தான் வரலையா உன்னை யார் முன்னாடி வர சொன்னாங்க?
நான் யார்?
யார்?
இந்நாட்டு இளவரசன்.
ஆமா.
நீ யார்?
நான் யார்?
காவல்காரன்.
ஆமா.
நான் எப்போனாலும் வரலாம்.
ஆ
நான் வரத்துக்கு முன்னாடி நீ தான்டா வந்து நிக்கணும்.
அடே நீ வாடானா வரணும், ஒருத்த உக்காரானா உக்காரணும், ஏஞ்சி பழான்னு குத்துருவா அப்படியா?
டேய், யார கொடுப்ப?
ஐயோ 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 சரியான உங்க பூனை காசுல போலியே நீ.
டேய், காவல்காரன் என்ன வேலை?
என்ன வேலை?
நாங்க சொல்லக்கூடிய வேலையை நீ செய்ய வேண்டும்.
ஓஹோ
இந்த எட்டு மணி நேரம் நீ சொல்ற வேலை நான் செய்யணும்.
ஆமாண்டா.
காலையில வேலை பார்க்கணுமே, உங்க அம்மா பொலான்னு குத்துருவா அப்படியா?
டேய், யார கொடுப்ப?
யாரா கொடுப்ப?
மாமா அடிக்காது ஓவுது.
டேய்
ஆ சரி வாங்க. என்ன கேட்டா
என்னது ஏன்டா காலதாமதம்னு கேட்டேன்.
இங்க வாங்க. ஏன்னா நான் ஒரு உண்மை சொல்லிட்டேன்.
ஏன்டா
சத்தியமா விவேகானந்தா சொன்ன வாக்கு நம்ம கிராமத்துக்கு தகும்.
தகும்.
எப்படி வேணாலும் சமயங்களை நான் அன்போடு பரிமாறுங்க.
ஆமாண்டா,
நம்ம நாடக்காரன் வந்து நின்னுமோ இல்லை எங்க தான் வந்து வேன் நின்றுச்சு.
நான் நின்னுச்சு.
ஒரு தம்பி சின்ன பையன் என்ன பண்ண தெரியுமா? ஆனா சாப்பாடு எங்க இல்லை, எங்க ஆயா விட்டா நான் சாப்பாடுன்னு போயிட்டு போனான்.
ஆமா இட்டு போனப்பா தம்பி.
என்ன இட்டுமோ என்ன பண்ணாங்க, ஐயா நைட்டு ஃபுல்லாக கண் வீச்சு நாடகம் ஆட போறீங்க, கூச்சப்படாம சாப்பிடுனாங்க. இதுல என்ன தப்புக்குதா?
ஆமா தப்பு இல்லப்பா.
சரிங்க ஐயா சொன்னா முடிஞ்சு போச்சு.
ம்
இவர் சொல்றாரு, அண்ணா நீங்க வைக்கிற நல்லா கூச்சப்படாம வேணா.
டேய் டேய்
ஐயோ ஐயோ அண்ணா சாம்பார் வேணுமா ரசம் வேணுமா? நான் ஒண்ணு கேக்குறேங்க, அதெல்லாம் வேணாம், எனக்கு அந்த கறி குழம்பே ஊத்து.
டேய் டேய்
ஓத்தா அப்படியே மொத்த எப்படி சாடா பாய் வெயிலா மொத்த பெருமை ஒரு சோழடா இதுயா.
டேய் யார கேக்குறா? கேக்கலாமாடா?
ஐயோ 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 என்ன தாடிக்குன்னு பார்த்தா உன் மூஞ்சில ஏன்டா வச்சுக்கிறேன்.
கேக்கலாமாடா?
ஐயா மங்கூஸ் பண்ணியா என்ன ஏன் சாப்பிட்றா?
டேய்
வெயில் அடிக்குது, அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தாண்டா இந்த மாதிரி கரணானுது. அது மாதிரி சாப்பிடாதுன்னா வாங்க.
டேய் என்னை பார்த்தா சாப்பிட்ற மாதிரியா தத்து?
ஐயோ உங்க ஒரு வீட்டுல இருந்து வரும்போது உங்க புளி சோறு கட்டுன்னு வர்றாரு ஊர் ஊரா. ஐயா அப்படியா எல்லாம் தான் ஜென்ம திரும்ப ஊர் ஊரா கத்திரிக்காய் ஒரு சோறு சாப்பிடணும்.
டேய்
இன்னும் நக்குதா சிரிக்கா சூத்து வாயெல்லாம் பத்தி நோவுது.
டேய் டேய் வந்த வேலையை மட்டும் செய்.
ஆ வந்த வேலை இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, உன்னை பத்தி நான் பெருமையா சொல்ல போறேன்.
ஆமா. ம் டேய்
ஏன்னா போடா பப்னியா சேரா உள்ளன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இப்படி நில்லுவா.
ஓ என்னை பத்தி பெருமையா சொல்ல போற.
பெருமையா சொல்ல போறேன்.
சரி பெருமையா எடுத்து சொல்லுடா.
நல்லா ஸ்டைலா முன்னாடி போய் நில்லு. இப்படி ஆ ஸ்டைலா நில்லு, ஸ்டைலா நில்லு, ஸ்டைலா நில்லு.
இரு இரு. ம் டேய் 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 சரிடா சரி இரு இரு.
எங்க நிற்கிறான்? ஸ்டைலா தான் நிற்க சொன்னான். அது என்ன நாம குரங்கு பிடிக்கிற மாதிரி இருக்கிறேன்.
என்ன என்னடா சொல்றா?
யோ இந்த மாதிரி நிற்காதியா? யோ என்ன குப்பை போறங்கிற மாதிரி இருக்கிற.
சரிடா சரிடா.
பின்னாடி கை, பின்னாடி கை கட்டு.
டேய் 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 ம் டேய் டேய்
ஸ்டைலா நில்லு, ஸ்டைலா நில்லு. எங்க நிற்கிறீங்க? ஸ்டைலா ஸ்டைலா நில்லு. எங்க நிற்கிறீங்க? ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ நல்லா புடிச்சு நடிக்கிற மச்சான் நீ.
அம்மா ஐயோ ஐயோ இருடா இருடா.
சொல்றா.
வான உரத்து நல்லா விடுற.
ம்
சரி வாங்க, உன்னை பத்தி பெருமையா சொல்ல போறேன்.
ம் ஏண்டா?
சைலன்ஸ். ஏன்னு கேளியா? ஏன்னா நமக்கு கம்பெனி இல்ல, இத்தனை வருஷம் அத்தனை வருஷம் இல்ல, இன்னும் ஒரு பதிமூணு வருஷம் ஆனாலும் சரி நீ கம்பெனி விட்டு மாறணும்னு வச்சுக்கா, இதே தாய் கிராமத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
சரிப்பா. சரி, வாய்ப்பு கிடைக்கும்.
நீ இந்த வந்து ஊர்ல இருந்து இறங்குவ.
சரி
உன்னை பத்தி ஐயோ இந்த அண்ணனை வந்து பெருமையா பேசணும், அது மாதிரி நான் சொல்ல போறேன்.
பேசணும்பா. சரி சொல்லுப்பா.
நல்லா ஸ்டைலா நிக்கிறேன்.
சரி
ஏன்னா சேட்டை பண்ணா பொலாலும் குத்துருவான். அப்படியே இப்படி நில்லுவா.
சரிப்பா.
ஐயா சத்தியமா சிரிக்கிறதுக்கோசமோ இல்ல நேரத்தை கடக்கிறதுக்கோசமோ இல்ல கதை கோசமோ காமெடி கோசமோ சொல்ல, நடந்த ஒரு உண்மை சமம் சத்தியமா தொழில் தொழில் மல்லுன்னு மேடம் மல்லுன்னு சொல்றேன். நாங்க எல்லா நடிகர் என்ன பண்ணோம், கும்பலா எங்க மெட்ராஸுக்கு துணி எடுத்து போனோம். ஏன்னா பொம்பளை வாசகெல்லாம் போட்டோம் பார்த்தியா, இந்த மாதிரி துணி மெட்ராஸ் பாரிஸ்ல விலை கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். என்ன பண்ணாங்க, நடிகர்லாம் போய் துணி கடையில் போய் துணி எடுத்துனாங்க. மொபைல் வாசகர் என்ன பண்ணாங்க, போய் துணி எடுப்பான்னு முதலாளி சொன்னாரு. சரி எல்லாம் போய் துணி எடுத்துனாங்க. இவர் என்னை கூப்பிட்டாரு, டேய் தம்பி என்ன நானா கடைக்கு போலான்னா.
டேய். சூர்யா அதே சொல்ற.
ஓ ஆ
டேய் அது சொல்லாத, நான் உள்ள போறேன்டா. டேய் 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 அது வேணாம்டா.
வா, ஆட கம்முன்னு வா. பெருமையா சொல்றேன்னா கம்முன்னு நிற்கணும். நான் பொலாலும் குத்துறேன். நான் இலவசம் கூட பார்க்க மாட்டேன். நான் கம்முன்னு நில்லு, பெருமையா நில்லு.
டேய்
டைம் நான் பாரு வாட்சில். ஆ என்ன பண்ண, வாடா கடைக்கு போலான்னு கூப்பிட்டாரு.
ம்
நேராக டீ கடை நேற்று நிறுத்தினா நான் டீ சாப்பிட்டேன்றான். அங்கிருந்து சுடுதானி ஏற்றுனா மூஞ்சி மேலே ஊற்றுட்டுப்பான்.
டேய்
என்ன நான் கேட்குறேன், உன்னை இந்த கடையா கேட்டேன், ஒயின் ஷாப் எங்கன்னு போய் கேட்குறேன் மெட்ராஸில். எனக்கு ஒயின் ஷாப் நான் போய்க்கிறேன், எனக்கு பார்த்தது இல்லையா?
டேய் மது பழக்கத்தையா சொல்ற?
ஓ ஐயோ ஐயோ குடிக்க மாட்டேன், நீ வாங்கி பின்னாடி ஊற்றிட்டு வந்துடுவோம் நீ. வாடா அப்படி பூனை காசு இல்லை.
அட பாவி.
என்ன பண்ண, நேரம் அங்கே போய் ஒயின் ஷாப் எங்கிறான்னு கேட்டேன். ஒரு நாலு கிலோமீட்டர் போனோமானாங்க. ஆட்டோலேயே போனோம், ஆட்டோலேயே வந்தோம். அங்கே போய் ஒயின் ஷாப் நிறுத்தணும்னு கேட்குறாமா என்ன, டேய் தம்பி என்னடா சாப்பிட்ணுன்னு கேட்டான். ஆனால் நான் குடிக்கிறதில்ல, நான் சபை சேர்த்துக்கிறேன்னா ஆண்ணே. ஏன்னா இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்டு போடுவான். அதுக்கு மறுநாள் அதே டைம் என் வாங்கி நம்ம நம்மன்னோம். நான் யாருக்கு பின்னாடி செஞ்சுன்னு போத்தியா, எனக்கு எது நடந்தனாலே எனக்கு அது போனானா நான் சொன்னேன்.
டேய் மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடுடா.
என்ன ஒருத்தங்க கம்பெனிக்காரர் எப்போ சாக போறான்னு தெரியல, அதான் குச்சி தான் சாக போறீங்க.
ஒரு மனிதனா பிறந்து விட்டா மது மாது சூது இந்த மூணும் இருக்கக்கூடாதுடா.
ஆ ஆ ஓ நீ சொல்றா.
ஆமாண்டா.
ஆடா பாவி, வாங்கிற கம்பெனில அஞ்சு லட்சம் ரூபாய் இதுமே சூதுலயே விட்டு ஓட்டியாடா.
டேய் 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 அது சொல்றா.
இனி எப்ப கைக்கு போறியோ, நீ சாவத்தான் போறி, நீ வா. என்ன என் வாய் கலந்து வேட்டி போறான், நான் என்ன பண்ணுவேன்?
வாடா வாடா.
வாங்க பாரு, என்ன பண்ணா நேரா என்ன பண்ணா, எனக்கு ஒரு பீர் வேணா ஒரு குவார்டர் வேணா சாப்பிட்டுமா.
சரி சொல்றேன். ம் ம்
நேரா துணிக்கல்ல வந்து நின்னுமோ இல்லையோ, ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் துணிக்கல்ல பில்லு. முதல்ல என்ன பண்ணாரு, வாங்கப்பா நேரத்தோட போலான்னாரு. மணி மூணு மணி ஆயிடுச்சு பண்ணாரு. நான் என் வாய் வச்சு சும்மா இருக்கக்கூடாதா முதலாளி, இவ்வளோ தூரம் வந்துட்டான், பக்கத்து தானே இருக்குது மெரினா பீச்சு, வாங்க எல்லாம் கும்பலாக போய் வந்துடலாம் தான் சொன்னான். சரிப்பா வாங்கப்பா எல்லாம் போய் வந்துடலாம், சீக்கிரமா போய் சீக்கிரமா வந்துருந்தாரு. சரி நேராக போய் வண்டி போய் மெரினா பீச்சு நின்றுச்சோ இல்லையோ, ஒரு குவார்டர் சாப்பிட்டு இருந்தியா, பின்னாடி சீட்டில் போய் பத்துன்னு தூங்கினா உனக்கு என்ன ஆகுது?
ம்
நாங்கள் தான் சின்ன பசங்க ஏதோ பீச்சு பார்த்தோன்னே போய் குளிக்கிறதுக்கு போகிறோம்.
அடப்பாவி.
இவன் என்ன பண்ணா இறங்கி திப்பு திப்புன்னு ஓடனாம்பா. எங்கே ஓடுறான்னு பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், மெரினா பீச்சில் முழு மீனத்தை கள்ள மாவுல பஜ்ஜி போட்டு கொடுப்பான். அந்த மீன் பார்த்தோன்னே இவனுக்கு எப்படி தெரியல, யார்ட்டையும் வண்டி விட்டு ஓடனா ரெண்டு மீன் வாங்கி லபு கிளப்புன்னு உள்ள விட்டான் ஆளு.
டேய் டேய் அடப்பாவி.
சத்தியமா அவன் எண்ணி குத்துனானியோ கடவுளுக்கு தான் தெரியும்.
ஐயோ.
உள்ள போன மீன் அப்படியே பிராயுது போலுது ஆளுங்க.
டேய் டேய்
சத்தியமா சிரிக்கிறதுக்கு சொல்ல, ஐயா சத்தியமா நடந்து கதுது. நான் உள்ள போன மீன் பிராயுது போலுது, சூர்யா வைத்த கலகாரான்றான். நான் மெரினா பீச்சில் பக்கத்து பக்கத்துல இருக்குது பாத்ரூம், இந்த மூலிக்கு ஒரு பாத்ரூம், அந்த மூலிக்கு ஒரு பாத்ரூம். இட்டுன்னு போனான்னு போனா காலோட போடுவான் போலுக்குது. ஆள் அவஸ்தைப்படுறாப்புல. இதனா குழந்தை எங்கன்னா ஓரமாக வச்சுட்டு மண்ணு தட்டு வந்துடலாண்ணா. சும்மா பேர் உருவு ஜாதி பண்ண எங்கே உக்காத்த வைக்கிறது மெரினா அதுவும் ஞாயிற்றுக்கிழமை டைமு.
டேய்
அன்னைக்கு நான் ஆபத்து நல்ல நேரம் பார்த்து ஒரு நாலு வண்டி தார் பை கட்டி லைனாக நிற்க வச்சிச்சு. ஆனா ஆபத்து பாவல போய் வேணாம் தான் சொன்னேன்.
சூர்யா போ, சொல்லி நேரத்தை வந்துடுறோம்.
வா வா
டேய் டேய் இருடா. டேய் டேய்
வா, பெருமை பெருமை தான் சொல்லுங்கிறான், பெருமை தான் சொல்லுங்க.
டேய் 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 இருடா.
நான் பெருமையா சொல்லுறேன் நின்னா.
டேய் டேய் ஏன்டா டேய் சொல்ற டேய்?
ஆனா ஆபத்து பாவல போய் வேணாம் தான் சொன்னேன்.
ம் டேய்
போய் அந்த வண்டிக்கு சண்டா உக்காந்தானே இல்லையா ஆளு ஒருத்த அடிக்குது பாரு அஞ்சு வருஷம் மோட்டர் மாதிரி.
அடப்பா.
ஐயா ஏன்னா ஆவாது பொருள் யாரு சாப்பிட்டாலும் வயிற்றால போறது சகஜம் தான். இவ்வளோ ரூபாய் கொடுத்து நம்மளை முதலாளி செலவு பண்ணிட்டு போறாரு. முதலாளி என் தம்பி சூரியகர ஒரு முப்பது ரூபாய் கொடுத்து தனிக்கார வேணாம் வாங்கினமா போயிட்டு போறேன். நாங்க எல்லாம் பீச்சில் குடிச்சுங்கிறோம். அந்த பட்டாப்பள்ளி டோசில் வச்சு தோல் மேலே இப்படி போட்டுங்க. நான் ஊர் ஏறிக்கிற மேலே இருந்தா அந்த மாதிரி ஸ்டைலாக நடந்து வரோம் நம்ம பீச்சில் இப்படி. டேய் தம்பி சூர்யா அண்ணா நானான்னு கேட்டேன். காலி போய் எங்கடா கைதுன்னு கேட்டான். ஏன்னா தண்ணி கேனா பஞ்சமாக்குது, கடல் எவ்வளோ விஸ்தாரமாக்குது, போய் கைன்னு வந்தான் நான் சொன்னேன். ஒன்று சொல் புத்தி நாங்கணும், ஒன்று சுய புத்தி நாங்கணும்.
டேய் டேய்
இதுக்கு ரெண்டுமே கிடையாது. பிள்ளைகாப்பா நான் சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த அலடிக்கிற ஓரத்தில் கரை ஓரத்துல உக்காண்டா சத்தியமா நான் அலாடிக்கும் போது இப்படி அலை போட்டுது. சத்தியமா அலாடிக்கும் போது இப்படி தான் அலை போடுது.
டேய்
இப்படியே அலாடி தள்ள காலு கண்ணு ஏறி வரா பாயனா அந்த தண்ணி விட்டுக்கிறாம்பா. கீழே மண்ணு உப்பு மண்ணு வாரி ஃபுல்லா தேய்ச்சிங்க உள்ள. உப்பு மண்ணு சும்மா இருக்குமா? அடிக்கிற பீச் காத்து அங்கங்க நச்சு சொஞ்சு சொஞ்சு மொத்தம் ரணமா போட்டுக்குது.
டேய்
ஆளு வண்டிக்கு எப்படி வர்றான் தம்பி சூர்யா?
டேய் டேய்
இதெல்லாம் ஒரு ஜென்மம் அவனுக்கு.
டேய் நான் பீச்சுக்கு வந்தேன்.
ஆ நீ பீச்சுக்கு வரல, மெட்ராஸ் துணி அடி வரலையா?
நானாடா வந்தேன்? பீச்சுக்கு வரலடா நானு. துணி எடுக்கவே வரலடா.
அப்ப இந்த துணி என்ன கம்யூனிட்டி ஏற்றணும்னா அப்ப நீ வரல.
ஓனர் ஏத்தாந்தவரு, நான் வரலடா.
சரி விடு, அந்த கதை விடு.
ம்
ஐயா நாங்க மெட்ராஸுக்கும் போல, மெரினா பீச் அங்குன்னு தெரியாது.
ம்
அந்த கதையை அப்படியே விடு. கதை ஒரு டைம் ஆகி போச்சு.
சரி வாடா வாடா.
ஐயா என்ன தெரியுமா?
இதப்பா பூ மாலை.
ஆ பூ மாலை இதோட வாழ்வு நாள் எத்தனை நாள் தெரியுமா?
ம் ஒரே ஒரு நாள் தான்.
ஒரே நாள் தான்.
ம்
காலைல உதிர்ந்த மாலையை கட்டணும் வச்சுக்கா, சாயந்தரம் வாடி போயிடும்.
ம் வாடிவிடும்.
இந்த ஒரு நாள் வாயினோட மாலை கண்டிப்பா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கையில ரெண்டு முறை தேவைப்படும்.
கண்டிப்பா தேவைப்படுமா?
முதல்ல முதல்ல தேவைப்பட்ட எப்ப தெரியுமா?
எப்பப்பா?
ஆண்டவளோ சான்றோல் ஒன்று கூடி அம்மி மிதித்து அரசாணை காலம் வந்து பெண் வந்து மாப்பிள்ளை கைத்துல போடுவதோ மாப்பிள்ளை வந்து பெண் கைத்துல போடுவதோ முதல்ல முதல்ல போடுவது மன மாலை.
மணமாலை.
கடைசியா போச்சு எப்ப தெரியுமா?
எப்பப்பா?
நம்ம உடம்புல உயிர் இருந்தா பேரு புகழ் சொத்து பத்து எல்லாமே.
ஆமா,
நம்ம உடம்பு விட்டு உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்க, பெத்த அப்பா அம்மா வச்ச நம்மள எப்பயுமே கூட மாட்டான்.
உயிர் போயிடுச்சுன்னா கூப்பிட மாட்டாங்க.
எப்படா தூக்க போறான் அந்த போன தந்தாங்க கேட்பான்.
அடட, பிணமாலை, மணமாலை, பிணமாலை
கடைசியா போடுவது பிண மாலை. முதல் முதல்ல போடுவது கடைசி மாலை. இந்த மாலை உனக்கும் தேவைப்படும், எனக்கும் தேவைப்படும், உக்காந்துக்கிற அனைவருக்குமே தேவைப்படும்.
இந்த சபையோருக்கும் தேவைப்படும்பா.
சத்தியபுரமா ஏத்துக்கிறீங்களா?
சத்தியபூர்வமா ஏத்துக்கிறேன்பா.
இந்த மாலை மாலை சத்தியமணி சொல்றேன், நீ உப்பு மாலை இல்ல, மாலை மாலை சத்தியமணி சொல்றேன், நீ உப்பு மாலை சூத்த கையிலன்னு
சத்தியமணி. டேய் டேய் இதுக்காடா கேட்ட? டேய்
இல்ல. ஏதோ பப்ளு வாஸ்காரன் தான் காமெடி சொல்லிட்டு விடான்னு சொல்லக்கூடாதுல. ஆடா உப்பு மண்ணு.
ஆடா டேய், ஏன்டா காலதாமதம் தேவையில்லாத வார்த்தை பேசுறேடா டேய். டேய், அனுதினமும் யாரை காண்பது வழக்கம்?
ஓ நான் என் வீட்டுல போனா என் முன்னாடி பாப்பேன்.
டேய், நான் யாரை காண்பது வழக்கம் தான் கேட்கிறேன்.
என்ன உன்னுடைய அப்பா அம்மாவா?
என் தாய் தந்தையரை காண வேண்டும்.
ஆமா.
இருந்தாலும் நீ இப்பொழுது
ஆ
ஆ ஆமா, அரண்மனை எவ்வளவு வேலைக்கு நான் முடிச்சுட்டு வரேன்.
அரண்மனைக்கு சென்று உள் வேலைகளை செய்ய வேண்டும். நான் ஆடி பாடிவிட்டு வருகிறேன்.
ஆ சரி, போய் வரேன். டாட்டா, பாய் பாய்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்த போதிலும் அச்சம் என்பதில்லையே. அந்த பாரதியார் வாக்குக்கிணங்க அச்சத்தை தவிர்த்து விட்டு ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். அது எப்படி என்றால், நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டும்.
நாணல் போல வளைவது சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டும். தரும தாயின் பிள்ளையே தாயின் கண்ணை மறைப்பதா, உன் மகனை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா, தலைகுனிய வைப்பதா.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறியே சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் காட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் என்று போக போக
காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன்.
போக போக
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
இருந்தாலும் இப்படியே ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. இப்பொழுதே அழகிய பொற்தாமரை குளம், அந்த குளத்தின் அருகே சென்று நீர் அருந்துவிட்டு பின்பு தாயை காண வேண்டும். இப்பொழுதே செல்கின்றேன் பொற்தாமரை குளம்.